இப்படி ஒரு முகரையை நான் எங்கனையும் பார்க்கல. ஓ, ஊறுகாய் நக்குனே மாதிரி. What bro, what bro?
பாட்டு இல்லைங்க. போடா. ஐயோ, இமயமலையே வந்து நிக்குதடா.
Bro, நீங்க சாப்பிடுறதுக்காக உங்களுக்காக தண்ணி பழம் வாங்கி வச்சிருக்கீங்க. ஏ கப்ளிங் ஓசுடா.
பண்ற மாதிரி வரீங்க எல்லாம்.
MKR Maruthamani பயலுகடா, கப்ளிங் ஓசுடா. ஏய் எப்படி பாடுறா, கப்ளிங்க வச்சு ஓச வச்சாங்க. கருங்குளம் பயலுகடா நம்பி தம்பி அம்பளிப்பு வணங்கி கப்ளிங் ஓசு. தம்பி தம்பி ரொம்ப நன்றி தம்பி. படிக்கணும், நல்லா படிக்கியா, ஐத்த படிப்ப. கப்ளிங் ஓசு விட்டு போற பாட்டு உண்டா?
இந்த வயசுல பாத்து என்ன பண்ணுவாப்ல?
உன்னே பண்ணுவேன்.
ஐயோ பாவம் அந்த பையன் கடைசி ஆசை.
ஓடி பைத்தியம் உண்டா.
ஐயோ கொண்டே தடாதீங்க, கொண்டே தடாதீங்க, கொண்டே தடாதீங்க.
டைலாக் தெரியலன்னா அப்படியே இறந்து நின்றுவாரு.
ஐயோ மருதமணி,
நான் புத்துரு, அதுதான் புத்துரு.
நம்ம ரெண்டு பேரும் இவன் தான் பிரிப்பா. நீங்க வாங்க, நம்ம உடலுறவு கொள்ளலாம்.
ஏய், ஓரின சேர்க்கையில ஈடுபடக்கூடாது.
இல்ல நான் ஒன்னா இருக்கலாம்னு சொல்ல பார்த்தேன், ஜானுக்கு ஸ்லிப் ஆயிருச்சு. நீங்க தள்ளி போங்க, நீங்க கிட்ட வாங்க. ஐயோ நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க எனக்கு வேணும். நான் உங்களுக்காக தான் நாடகத்துக்கே வர்றேன்.
தம்பி தண்ணி வண்டி, பெரிய தண்ணி வண்டி, பெரிய தண்ணி வண்டி நம்மளால ஓட்ட முடியாது.
ஏய் வாங்க ப்ரோ, உங்க சாப்பிடுறதுக்காக தான் நான் முட்டை போட்ட பார்சல் கட்டியிருக்கேன்.
ஏன் முட்டை பழத்தை நம்மளால சாப்பிட முடியாது? பெரிய பலாப்பழத்தை கொண்டு வந்தா
மருதமணி, மருதமணி அப்படிலாம் சொல்லாதீங்க. உங்களால முடியாது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது.
எனக்காக இந்த வண்டியை மணப்பாறை வரைக்கும் எடுத்துட்டு போய் ரெண்டு சிமெண்ட் மூட்டை மட்டும் ஏற்றிட்டு வரேன்.
தம்பி, நான் டாடா ஏசியுமே ஓட்ட முடியாது.
முடியாதா? சத்தியமா நல்லா என்னை பார்த்து சொல்லுங்க.
இது பெரிய
என் கண்ணை பாருங்க.
ஐயோ, எதையும் பார்க்க
அப்படி நடிப்பியே, குளிர்காய்ச்ச வர்ற மாதிரி நடிப்பியே.
தம்பி, நான் ஆஞ்சநேயர் பக்தன்பா. கோலாறு சிவகங்கை தாண்ட மாட்டேன்.
ஏ முண்டை வந்தது துவரம் குடிச்சிடா ரோடு தெரியும் புலதள்ளி முண்டை.
வரமாட்டீங்களா? இப்ப வர வைக்கவா? கத்துது கோழி தண்ணி இறைச்சி கொட்டுது வாளி, கோழி தண்ணி இறைச்சி கொட்டுது வாளி, இறுக்கி போட்டுட்டு படிச்சா அதை தாங்கவில்லை மனசு.
அண்ணே நீ கலச்சு நான் போய் சுடுதண்ணி எடுத்துட்டு வரேன்.
எதுக்கு பாவம்?
என்னைய லேசா கலத்துல அது ரெண்டு இன்ச்சு பேனர் அங்கே பைப் புரிஞ்சு ஓட்டு தானே கலத்த முடியும்.
ஐயோ, நீங்க கூட்டத்துல பாவடை அவுக்காதீங்க, நம்ம ரெண்டு பேரும் தனியா போய் அவுப்போம்.
ஐயா ஐயா அந்த கரடி மேல தவுனா எனக்கு ஒரு குட்டி விடுங்கய்யா. வாடா சோக்கரு எங்கடா ஆடி ரேவடியா ஒரு ரெண்டு
ஓடுறா சோக்கரு. ஏய் ரேடியாவா?
வா வா மத்தியாரே வா வஞ்சி கோடி எனக்கு அத்தி போடி இந்த விசிக்க போடி முட்டை பச்சி அடிக்காரா பச்சி அடி நீயாச்சு நானாச்சு.
எங்க அப்படி பாடக்கூடாதுங்க, அப்படி பாடக்கூடாது. ராதா வா வா ராதா கிருஷ்ணா வா, அவள் குஞ்ச கடி என்ன கட்டி பூடி, அவள் குஞ்ச கடி.
ஜி கடப்பாறை எடுத்துக்கிட்டு குத்தி பேத்தறிஞ்சு மயிர்
முடியாத கடப்பாறை வைப்பீங்க.
தம்பி, கடப்பாறை இருக்கு தம்பி, கடப்பாறை நம்மகிட்ட ஒரு பாறை இருக்கு.
ஒன்ன பாரு, போயா அந்த பக்கம்.
இதத்தை எதிர்பார்த்த இப்ப பம்முன வேணும் ஒப்பமையா. ஏய்
நான் என்ன செய்யணும்? யார செய்யணும்?
ஏய் போடி மயிர் மாட்டேன்.
நீ நினைக்கிற மாதிரி
பொய் சொல்லாதீங்க.
ஐயோ
ஐயோ ஐயோ, அவரே சாப்பிட சொல்லிட்டாரு. அவர்தான் நம்ம ரெண்டு பேரையும் கூட்டி கொடுக்கிறவரு.
அவர் சாப்பிடணும்னு சொன்னாருன்னா அவர் சங்கதி இருக்குதா வேணாம்.
ஐயோ, என்ன பண்ண உள்ள அடிப்பானோ?
சும்மாவே பசி எடுக்காம இருக்கிற இதுல நீ உன்னை பார்த்தா ஒம்மட்டு.
இவங்க மனித பிறவி இல்ல, கொடூர மிருகம். உண்மையிலேயே இவங்க ரெண்டு செம்பரியாடு பிறந்தவங்க தான். அப்படியே டியூன் நல்லா பண்றாங்க ப்ரோ. எனக்கு மைண்ட் எனக்கு இறக்குறான்ப்பா. எனக்கு பெரிய மகன். எந்த காலத்துல நாயோட ஆடு சேர்ந்து வச்சு நிறுத்துங்களா வெண்ணமைங்களா.
கொடூரமா.
எம் பி எம் ராக்கர்ஸ் இந்த மண்ணின் மைந்தர்கள் Meenakshipuram M P M M Rockers இளைய சமுதாயம் இளைஞர் சார்பாக ரூபாய் அன்பாலயத்துக்காக ஐயாயிரத்தி ஒன்று. நன்றி ராக்கர்ஸ். இங்க முத்திக்கிட்டு நான் பேசுறேன், முச்சந்தில வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். இவன் திருந்த மாட்டேன் புத்துரு, இப்போ குத்துறேன் பாரு. மேடதான் ஆடுதடி,
அண்ணாடும்
கடிச்சு கடிச்சு ஒரு அளவு
இடத்துல கடிக்க
கர்ம முடிச்ச குண்டிய குண்டியா கடிக்கிறான்.
சரியான யுத்த மருத்துவ உலகத்துல நீ ஒன்னா
ஏன்னா ஏய் இடிட்டிங்கா இருக்குன்னா அதுக்கு நீ குண்டியா வந்து நினைச்சா?
இடிச்சிங்க இருக்கு.
எதிர்த்து இல்ல, அதுக்கு எதை போய் கடிக்கிற? வாழைப்பழம் வாங்கி வச்சு அதை கடி, வாழைப்பழம் வாங்கி வச்சு அதை கடி, இதை கடி.
ஆமா, நீ பின்னாடி கடி, maruthamani முன்னாடி கடிக்கட்டும்.
மேடதான் ஆடுதடி, பார்த்து ஆடுவோம் கொஞ்ச நேரம். தங்கமே ஆடி வாடி என் விஜிதான் இப்படியே குத்தாட்டம் போடுவோம் ஆடி.
என்ன வந்து கிட்டக்கு மோந்து பார்த்துட்டு போறானே.
வாய் அப்படி வைக்காத, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடாங்க.
பண்ணி பீதிங்கிற மாதிரி இருக்கா?
அப்படியே இருக்கு, கிண்ட துப்புற மாதிரி இருக்குடா வாய். என்ன நல்லா தான் போனா அப்புறம் அங்க போய் எப்படின்ற தெளிக்கிற என்ன எவ்வளோ கொண்டாடுறியா? போனா
முத முத போய் ஒரு லைன் வர்ற இடத்துல வந்து டெஸ்டர் வச்சு பார்ப்பேன். இங்கே திருப்பி இருக்கு, அதனால நின்றுக்கிட்டேன்.
லைன் வருதா? அப்ப நான் யாரு கொக்கிய போடவா?
நீங்க போடுங்க. நீங்க எப்ப போடுவீங்கன்னு தான் நான் பார்த்துட்டே இருக்கேன்.
நான் போடவா? கொக்கி போடவா?
போடுங்க
குத்துனா இவ்வளவு குத்தணுண்டா.
நல்லா.
ஏலே அது காலை தூக்குச்சுன்னா நீ இருளடி செத்து போவ. அடி ஆந்த முட்டை.
தூத்துக்குடி கொத்தனார் ஆண்டங்குடி ஆசாரி ஆட்டுக்கிட்டு விட்டுட்டாரு.
சபாஸ்.
ஏ கொத்தனாரே, ஏ கொத்தனாரே,
இல்ல இல்ல, அவர் ஆதங்கப்படுறது உண்மைதான். தூத்துக்குடி கொத்தனார் என்பது தவறு. தமிழ்நாட்டு கொத்தனாரு எத்தனை வீட கட்டுனாரு? கொத்தனாரு மட்டும் போதுமா? அங்கே சித்தாளு நிமிர்ந்தாலும் சேர்ந்து கட்டணம். ஆமா, அர்ச்சனை பத்து அர்ச்சனை பத்து அர்ச்சனை பத்து.
அர்ச்சனை பார்த்து அர்ஜுனை பார்த்து செய்யணும்.
விஜய், நீ வந்தாதே வச்சு இந்த கெட்டி பிடிக்க முடியுது.
ஏன் மத்த பிள்ளைங்களாம் வத்தரச்சா இருக்கா?
கிட்டத்தோட விட மாட்டேன்றாங்க. என்ன
எல்லாம் போய் சொல்லாத, எல்லா பிள்ளைங்களும் தூக்கி போட்டு பிணைகிற.
இந்த மரத்துல மரம் கொத்தி போய் கொத்திக்கிட்டு இருக்கும் பாரு. நான் ஆம்பளோட முண்டை.
ஐயோ, அவருக்கு வித்தியாசம் தெரியலையா?
எவனாவது பிரியாணி சாப்பிட்டு வீட்டுல வந்து பழைய திம்பானடா. அங்க போய் உன் மூஞ்ச முடியும் பண்ண முடியும்.
பிரியாணி உங்க விட்டாதே கொஞ்சம் பழைய சோறு சாப்பிடுவோம்.
போய் ஓ ஐயசா
அப்சகலா அப்சகலா சொல்லும் போது எனக்கு
புதுசா
ஏ குசுநக்கியா
என்ன டைலாக்ரா? அப்சலக்கா புசலக்காவா? கிஸ்பிளா லாலா குட்டோல் டப்பிம்மா கண்ணை கங்கம்மா மர இருக்கிற கைய பாரம்மா என்னெல்லாம் விளக்கு எரியம்மா கண்ணை கங்கம்மா மைக்கேலத்தான் வாலிம வையம்மா சட்டக பஜக திமி கிடைக்கிற டோலு மையா கப்சா விட்டா பாடு கப்சா அந்த கல்லு மாமியா அந்த பக்கவானியா தொட்டாக்க போக முடியுமா?
நாத்தம் நாத்தம்.
பக வந்தாங்க முகம் போல கதக பாக்குறேன். ஒரு அதக பஜக திமி கிடைக்கிறா
மண்டை எதுக்குள்ள விடுற? இல்ல மண்டை எதுக்குள்ள விட்ட? இல்ல போல பெரிய பரத பரதநாட்டியம் ஆடுவாரு. பரதநாட்டியம் ஏழப்பாயில ஏழப்பாயில மண்டை தலை தலை போற விஷயமா தலை வர்ற
ஏன் கோபப்படுறீங்க? வேணா எங்க போனீங்க?
இப்ப எதுல வந்து மண்டை விட்டியா?
அவர் புதுசாவா விடுறாரு, நீங்க செஞ்சாதான் அவர் செய்யறாரு.
அப்படியா? மொட்டை குண்டு.
எரும மாடு எவ்வளவு துணிமணி
மொத்தம் கோட்ட பழகி
ஆமா ஆமா, அப்படி பாரு.
முத்து முத்து சொல்லழகி. என்னடா மண்ணளிட்டு வந்த லாரி ரைடுல போய் இருந்த மாதிரி இவ்வளவு ஈஸியானவே ஒண்ணும் பண்ண முடியாதான். ஆனா புருஷன் முடியாம தாண்டா நைட்டு நம்ம தண்ணி போடுறேன்.
இப்படி சொல்லி சொல்லி இருந்தாலும் முடியாம கிடக்குறாங்க.
சரி விட, நாளைக்கு ஒரு செயற்கை கருத்தறி. தம்பி நீ ஒண்ணும் பண்ண முடியாதா?
நீங்க செய்யுங்க மருதுமணி.
ஏன்னா என்ன என்ன இன்னைக்கு ஒண்ணும் பண்ண முடியாது.
என்ன சொன்னீங்க ரெண்டு பேரும்?
இன்னைக்கு நான் தாயத்து கட்டியிருக்கேன். நீங்க
நான் காப்பு கட்டிருக்கேன்.
மாரியத்தா வேணுது.
அப்ப நான் நான் செய்யவா?
போடி அரைஞ்சு விடுவேன்.
ஏ போன அரைஞ்சு போடுவேன்.
ராக்கர்ஸ்
ராஜஸ்
ராக்கர்ஸ் பயில கூப்பிடுவேன்.
MKR பயில்கடவா?
உள்ள வந்தாங்கன்னா கொட்டையை தேடி
ஐயோ செய்வாங்களா?
இந்த ஒருத்தன் பொட்டாட்டி எங்க ஓட்டு ஏறியான் பாரு. என்னடா அது பனைமரம் ஏறி முங்கு வெட்டுற மாதிரி ஏறியாடா? என்னடா மொட்டை கொட்டை பல்ல அழகி முத்து முத்து சொல்ல அழகி சிமையில பெற அழகி செஞ்சு வச்ச மர அழகி குழந்தை பத்தல வரட்டா உன் குருவி மத்தன வரட்டா குழந்தை பத்தல வரட்டா உன் குருவி மத்தன வரட்டா.
ஐயோ ஐயோ, இறக்கி விடுறது.
என்னங்க நீங்க சோபால உட்கார்ல, என் இடுப்புல உட்கார்ந்துருக்கீங்க.
ஐயோ இறக்கி விடுறது.
ஐயோ நீங்க சோபால உட்கார்ல, என் இடுப்புல உட்கார்ந்துருக்கீங்க.
ஐயோ தம்பி ராதா கோவப்படுவேன், இறக்கி விடுவேன்.
அட நீ தான் இறங்கணும்.
ஐயோ நான் என்ன ஏன் ஏத்துன?
ஐயோ நீ தான் இறங்கணும்.
நான் தான் ஏறுனேன்.
ஐயோ இடுப்புல ஒரு எலும்பு குத்தி தொலைது, இறங்கி தொலை.
ஐயோ ஐயோ ஐயோ
அது என்னங்க ஊதுபத்தி மாதிரி இருக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ,
அட இறங்குங்க.
குதிரை வண்டியில போன மாதிரி இருக்கு. டக்கு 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 டக்கு.
ராதா, உன்னை நம்பி நாடகத்துக்கு வந்தா என்னென்ன வேலை பார்க்க ராதாகிருஷ்ணன் போயிட்டானா?
ஏ தம்பி ராதா போயிட்டியா? அவர் போய் அரை மணி நேரம் ஆச்சு.
MKR போயிட்டானா?
ஐயோ
எங்க ஆளை காணா? கார் நிக்குது, இங்க உட்கார்ந்து இருக்கலாம்.
கார்ல ஏறி போல தம்பி இவ்வளவு இருந்தீங்களா?
போயிட்டு வளகாப்பு வரவா இந்த அக்கா போறாடா ஏறிக்கிட்டு மிளகாத்தூள் அரைச்சிட்டு இருக்கேவா.
ஐயோ அது எரியும்.
நான் வாங்கின கிரைண்டர்ல இது வரைக்கும் நான் உளுந்த போட்டு கூட ஆட்டினது இல்லை.
என்ன பண்ணி வச்சு வச்சு பாக்குறான், இருந்தாலும் ஆட்டி உளுந்தே சுடுறாப்புல வடை.
அது என்னடா எல்லாத்தையும் செஞ்சு விட்டு அப்படியே இருளடிச்ச கதவாளி மாதிரி இருக்கேடா. சும்மா நிப்பி நடி நீ சொல்லும்படி மப்பி நடி சின்ன வயசு தெரியாது என்ன பண்ண முடியாது.
ஏன்
ஏட்டா நான் ஆடிக்கிட்டு இருக்கேன், எங்க கிச்சன் தாம்பலம் விளையாடுற கல்லு மண்டை உட.
ஒன்னாயிக்கா?
ஏ பன்னெண்டு தான் ஆகுது. ஆமா வந்து வேணா பண்ணிட்டு போ. என் தம்பியில விட்டு நான் எதுவுமே செய்ய மாட்டேன். வாங்கடா, ஆளுக்கு முட்டை அந்த குட்டையை ரொட்டியை பிடிச்சிட்டு போங்கடா. அண்ணே ஒன்றும் பண்ண முடியாதுடா.
ஏய் வாங்க வாங்க, ஆளு கொஞ்சம் ஆளு கொஞ்சம் ஆளு கொஞ்சம் ஆளு கொஞ்சம்.
ஊரே இருந்தாலும் குறையாது பாரா இவன் தாண்டா ஓஸ் பாய். விஜி ஏங்க
விஜய் போ போ
கூப்பிட்டீங்களா? என்னது போவா?
போ போ, நீ போனா எனக்கு சம்பளம் கொடுப்பியா?
விஜி,
இது
உன் கைய பூரா நான் உருவும் போது என்ன நினைக்கிறேன்?
கை கையை வரும்போது அதுக்கு வழியே போயிட்டான்டா. கை
நீ மோடிக்கினரு
நீங்க மூடிக்கிட்டு இருப்பீங்களா?
என்னடி வெக்கமில்லாம அதுவும் தட்டுற?
மயூருன்னு நினைச்சேன்.
நோ ஆரஞ்சு பழம், அவன் சொந்த பழம். விஜய், நான் அப்படி தொடும் போது நீயே வந்துடணும். உன்னைய போட்டுக்கிட்டு என்னால் இழுத்துக்கிட்டு தெரிய முடியாது. நானே மதுரையில் தேர்தலுக்கு வந்தேன். கல்லு மண்டை உட கண்டங்கல்
கண்டங்கார
இப்படி வரக்கூடாது. அந்த சேச்சிக்கு முண்டை சேச்சிக்கு மாதிரி தள்ளிக்கிட்டு போற என்ன நான் முண்டுக்கல்லா?
தம்பி
ஸ்மார்ட் அண்ட் லாங் எவ்ரிங் அந்த ஒட்டிங் அந்த பெபிக்கா
மெதுவா மெதுவா போ, மெதுவா மெதுவா.
ஏன் எப்படி கண்ட்ரி டெவலப் ஆகும் பாரு. ஏய் பொடிச்சு விடு,
ஆ நான் அதான வேலை, எனக்கு புடிச்சு விடுறதான வேலைய.
ரொம்ப நடிக்காத. ஒரு எத்துத்தேன் சுவரொட்டி அந்த அறப்போடு காப்போடு. விஜி ஏய் இருப்பா, அப்படின்னு தானே பிரடிக்கிட்டு இருக்கேன். உன்னைய நான் என்னைக்காவது ஒரு நாள் மண்டி போட்டு
வண்டி ஓட்டு சுத்தம் பண்ணிரு, கிணத்த சுத்தம் பண்ணி தண்ணி எடுத்து.
உன்னைய நான் மனசார நான் காதல் பண்றேன் விஜி. எப்படி தெரியுமா காதல்? கண்ணல பாழ கண்ணல பாழ ஒத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, இப்ப கொஞ்ச நேரத்துல கூட்டம் பூரா போயிரும்மா.
நான் தான். ஏ
மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த தேனே தேனே, என்ன தம்பி நீங்கள் எல்லாம் இந்த இரவு நேரத்துல பார்த்து போகணுமா? கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ அண்ணன் தம்பிகளை டோல பார்த்து போகணுமா?
ஆஹா.
பொது கோழி முத்து எடுத்து பேசி வச்சேன் பண்ணத்தில் பார்த்தா ஒன்னு சுதி ஏறுது, அடியாத்தா பொண்ணு சுகம் பாடுது. சாத்துக்குடி எடுத்து தேய்ச்சி வச்சேன் கண்ணை. ஏப்ப நான் கரண்ட் வச்சாடா? ஏலே, நான் ஜாத்துக்குடி எடுக்கிறேன், நீ தூத்துக்குடியில் இருக்கிற. தேய்ச்சி வச்சேன் கண்ணத்தில பாரு இந்த முழுதாகந்தான். அடக பிள்ளைங்க ஓசு எங்கே போறடா? பொன்னத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணதும் பண்ணதும் ஓ வீரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணதும் பண்ண சூடேறும் மெதுவாகத்தான். இப்ப கூட்டம் போகும் பொதுவாகத்தான். கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ மாமா. கள்ளழகர் கோவிலில் கண்ட இடத்த கல்லு வச்ச நீரில் வந்து நடை போட்டது. இந்த நாக்கு இதை எதுக்கு சொல்லட்டுது? மருதமணி எனக்காகத்தான்.
அந்த திருச்சி விஜி எனக்காகத்தான்.
சனியன் தொலைஞ்சிச்சு கண்ணுல பால டர்ரு புரு. ஏ கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, மணியர கடை ஓனர் மகன்.
கண்ணம்மா யாரு? எவ அவ?
ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார கோவில் வந்த தேனே தேனே, ஏன் தம்பி அத்தனை பேரும் இந்த இரவு நேரத்துல பார்த்து போகணுமா? கல்லலலா ஏ லாலா
ஐயமட்டி அருள் தானப்பா?
நாடகம் முடிஞ்சிருச்சா?
ஐயமட்டி அருள் லால்வன் இருநூறு அன்பளிப்பு வழங்கியிருக்காரு. அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார் நன்றி. அந்த வணக்கம்.
உன் காதலை எடுத்து சொல்லு பூசணி.
என்னுடைய காதலை விட என்னைக்குமே உங்க ரெண்டு பேரையும் நட்பு ஒரே மாதிரி இருக்கணும்.
ஓகே.
எம் கே ஆர் மருதமணி எப்படி தெரியுமா இருக்கணும்? நூறு வருஷம் இந்த ராதாவும் மருதமணி பேரு விளங்க எப்ப வாழணும்.
எப்ப
நூறு வருஷம் இந்த ராதாவும் மருதமணி பேரு விளங்க எப்ப வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி புயல் போல காலம் முழுக்க இது பாடணும். ஒண்ணுக்குள்ள பக்கத்துல பொண்ணுக்குள்ள நிக்கையில ஒரு வருஷம் ஒரு வருஷம் நம்ம ராதாவும் மருதமணி பேரு விளங்க எப்ப வாழணும். புருஷன் கொஞ்சாதி பொருத்தம் வேணும், ஒரு நோயில் வருத்தம் தோணும். அவன் அது போல கல்யாணம் பண்ணு. இல்லத்தில் வாழும் தனியார் இருந்து முதலில் யோசிக்கணும், பிறகு நேசிக்கணும், மனசை ஏத்துக்கிட்டு சேர்த்துக்கிட்டு வாழு. உனக்கு தகுந்தபடி உனக்கு சிரமப்படி எனக்காக உதவிய வாழ கட்டி போடு. சொத்து வீடு வாசல் இருந்தாலும் சொந்தம் பந்தம் எல்லாம் அவர்தானும். கடவுள் அருள் உண்டவில்லை கல்யாணம் பண்ண சந்தோஷம். ஒரு வருஷம் ஒரு வருஷம் இந்த எம்கேஆர் மருதமணி பேரு விளங்க எங்க வாழணும்.
ஏய் விடு, ஏய் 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 என்ன பண்ற? புடிக்க புடிக்க அவனை. சரி, மரியாதை போயிடும். மண்ணை ஊற்றி எரிச்சு விடு. எங்க நீ விட்டுறதுக்கு என்ன வேலை பார்த்துக்கணும்? அதுக்கு தான் உன்னை சொன்னேன், அங்கே கொண்டு போய் சாங்கிரி வைக்காத.
முட்டிக்கு மேல இருக்கிற இடத்த விட்டுட்டு முட்டியில வச்சுக்கிட்டு செய்யற. புருஷன் கொஞ்சாதி பொருத்தம் வேணும், சொந்தம் எல்லாரும் வருத்தம் தோணும். அவன் அது போல கல்யாணம் பண்ணு. இல்லாட்டி வாழும் தனியாக இருந்து முதலில் யோசிக்கணும், பிறகு நேசிக்கணும், மனசை ஏத்துக்கிட்டு சேர்த்துக்கிட்டு வாழு. உனக்கு தகுந்தபடி உனக்கு சிரமப்படி எனக்கா உதவிய வாழ கட்டி போடு. ஒரு வருஷம் ஒரு வருஷம் நம்ம எம்கேஆர் மருதமணி பேரு விளங்க எங்க வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.